அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இன்று நம்ம பார்க்குறது வந்து தலை நடுக்கம். சில பேர் தலை ஆடிக்கினே இருக்கும். அப்புறம் அதனால் வாயு தொல்லை, உடம்பெல்லாம் வாயு பிடிப்பு இருக்கும், வலி இருக்கும், அவயங்கள்லாம் ரொம்ப தளர்ச்சியாக இருக்கும், எல்லா அவயமும் தளர்ச்சியாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு சிறந்த மருத்துவம் ஆத்மஞான குரு சுவாமி சிவபிரகாசம் சித்தயோகி அருளிய ஒரு அற்புத மருந்து இது. இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. மிகவும் பயனுள்ள தகவல் இது. அயகாந்த செந்தூரம் பத்து கிராம், பூநாக பஸ்பம் பத்து கிராம், அமுக்கரா சூரணம் இருபது கிராம். இவைகள் அனைத்தையும் ஒன்றா கலந்து ஹண்ட்ரட் மில்லிகிராம் அளவு காலை மாலை தேனில் கலந்து சாப்பிட்ணும். இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா இந்த அவய நடுக்கமெல்லாம் சரியாகும். பர்டிகுலராக தலை நடுக்கம் பூரணமாக சரியாகும். சில தலை ஆடிக்கினே இருக்கும், அது கண்டிப்பாக சரியாகும். மகா சுதர்சன சூரணம் இரண்டு வேளை கொடுக்கலாம். அதை ஒரு அரை டீஸ்பூன் அளவு கொடுக்கலாம். ரொம்ப கசப்பாக இருக்கும். அதை வந்து அரை டீஸ்பூன் தண்ணியிலே கொடுக்கலாம். யோகராஜ குக்குலு ரெண்டு மாத்திரை காலை மாலை ரெண்டு மாத்திரை கொடுக்கலாம். ரெண்டு ரெண்டு கொடுக்கலாம். மகாராஷ்டிராதி கஷாயமும் கொடுக்கலாம். இரவு படுக்கும்போது ஒரு பதினஞ்சு எம்எல் கொடுக்கலாம். மகாமாஷா தைலம் வந்து எங்கே நடுக்கம் ஏற்படுது, எங்கே வலி இருக்கோ அங்கே பூசலாம். உளுந்து தைலமும் பூசலாம். நல்ல வலி இருக்கிறதெல்லாம் பூசினீங்கன்னா நல்லா அந்த வலியும் நிவாரணம் கிடைக்கும், நடுக்கமும் படிப்படியாக குறையும். மீண்டும் அடுத்த பதிவு இந்த வாத சம்பந்தமான இன்னும் நாலஞ்சு பதிவு போடுவோம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.